அனைவருக்கும் வணக்கம். Astro Gunasekaran YouTube channel. Visakam நட்சத்திரத்தில் பிறந்த பெண் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பெயர்களை இந்த பதிவினில் குறிப்பிட்டிருக்கிறேன். ஒவ்வொரு பெயருக்கும் பெயருக்கான எண்களை குறிப்பிட்டிருக்கிறேன். குழந்தைக்கான நியூமராலஜி எண் கிடைக்க இன்ஷியல் கண்டிப்பாக தேவை. பெற்றோர் பெயரின் தொடக்க எழுத்திற்கான எண்ணையும் கணக்கிட்டே பார்க்க வேண்டும். இந்த வீடியோவின் இறுதியில் எண்டு ஸ்கிரீனில் இணைத்திருக்கக்கூடிய நியூமராலஜி படி பெயர் வைப்பது எப்படி என்ற வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளவும். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க பெயர்களை பார்க்கலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பெயரின் தொடக்க எழுத்துக்கள் தி, து, தே, தோ, தூ. முதலாவதாக தொடக்க எழுத்து தீயில் தொடங்கும் பெயர்கள் திவேதிதா பெயர் எண் நாற்பத்தொன்று, தியத்ரா பெயர் எண் இருபத்தி நான்கு, திரோபிகா பெயர் எண் இருபத்தி ஐந்து, தியனேகா பெயர் எண் இருபத்தி ஐந்து, திருதிகா பெயர் எண் முப்பத்தி ஒன்று, தியான்விதா பெயர் எண் முப்பத்தி நான்கு, திஸ்னுஜா பெயர் எண் முப்பத்தி ஒன்று, திவானிகா பெயர் எண் இருபத்தி ஏழு, தியாரதி பெயர் எண் இருபத்தி ஐந்து, திவிவதனிகா பெயர் எண் நாற்பத்தி மூணு, திருமாலினி பெயர் எண் முப்பத்தி மூணு, தியாத்விகா பெயர் எண் முப்பத்தி ரெண்டு, தில்ரக்ஷனா பெயர் எண் முப்பத்தி மூணு, திசாமிகா பெயர் எண் இருபத்தி ஏழு, தியாக்ஷரா பெயர் எண் இருபத்தி ஏழு, திரேயதி பெயர் எண் இருபத்தி ஒன்பது, திவன்யா பெயர் எண் இருபத்தி நான்கு, தியானிகா பெயர் எண் இருபத்தி ரெண்டு, திருதிலா பெயர் எண் முப்பத்தி ரெண்டு, தினிஷா பெயர் எண் இருபத்தி ஐந்து, திகல்யா பெயர் எண் பதினெட்டு, திகாரிகா பெயர் எண் பத்தொன்பது, திதர்சனா பெயர் எண் முப்பத்தி ரெண்டு, திவேதா பெயர் எண் முப்பத்தி ஒன்று, திக்சர்த்தி பெயர் எண் முப்பத்தி ஒன்று, திவிஜா பெயர் எண் இருபது, தியேயா பெயர் எண் பத்தொன்பது, திவ்யகிருதி பெயர் எண் முப்பத்தி ஒன்பது, திகழ்தி பெயர் எண் முப்பத்தி ஐந்து, தின்வியாசினி பெயர் எண் முப்பத்தி ஒன்பது, திவைசிகா பெயர் எண் இருபத்தி நான்கு, திதிக்ஷா பெயர் எண் முப்பத்தி ஒன்று, தியானா பெயர் எண் பத்தொன்பது, திபிக்ஸா பெயர் எண் இருபத்தி நான்கு. திகாசினி பெயர் எண் இருபத்தி மூணு. திசான்யா பெயர் எண் இருபத்தி ஏழு. திரிஷ்காசிரி பெயர் எண் முப்பது. திஸ்யா பெயர் எண் இருபது. திதிசசா பெயர் எண் முப்பத்தி மூணு. திவர்சினி பெயர் எண் முப்பத்தி நான்கு. திலோத்திகா பெயர் எண் முப்பத்தி நான்கு. திரேதா பெயர் எண் இருபத்தி ஏழு. தியாழினி பெயர் எண் முப்பத்தி ஒன்று. திரிநேத்ரா பெயர் எண் முப்பத்தி ஆறு. அடுத்ததாக தூ என்ற எழுத்தில் தொடங்கும் பெயர்கள். துளிர்மிகா பெயர் எண் முப்பத்தி ஒன்று. துல்யாசிரி பெயர் எண் இருபத்தி ஆறு. துவிதா பெயர் எண் முப்பத்தி ரெண்டு. துதிக்ஸா பெயர் எண் முப்பத்தி ஆறு. துகிலினி பெயர் எண் இருபத்தி ஒன்பது. துவாரிதா பெயர் எண் முப்பத்தி ஐந்து. துரோணா பெயர் எண் முப்பத்தி ஒன்று. துகிரா பெயர் எண் இருபத்தி ஒன்று. துசிதா பெயர் எண் முப்பத்தி நான்கு. துவாரகா பெயர் எண் இருபத்தி ஒன்பது. அடுத்ததாக தே என்ற எழுத்தில் தொடங்கும் பெயர்கள். தேவதனி பெயர் எண் முப்பத்தி ரெண்டு. தேவதத்யா பெயர் எண் நாற்பத்தி ரெண்டு. தேவசியா பெயர் எண் இருபத்தி ஏழு. தேவபவிதா பெயர் எண் நாற்பத்தி ஏழு. தேஜஸ்வஸ்திகா பெயர் எண் நாற்பத்தி ரெண்டு. தேஸ்னா பெயர் எண் இருபத்தி எட்டு. தேசிகா பெயர் எண் இருபத்தி ரெண்டு. தேவப்பிரதா பெயர் எண் நாற்பத்தி ரெண்டு. தேஸ்மிதா பெயர் எண் முப்பத்தி ரெண்டு. தேவயாசினி பெயர் எண் இருபத்தி ஒன்பது. தேஜஸ்வி பெயர் எண் இருபது. தேகினி பெயர் எண் இருபத்தி ஏழு. தேவபூவிதா பெயர் எண் அறுபது. தேஜினி பெயர் எண் இருபத்தி ரெண்டு. தேவாசினி பெயர் எண் முப்பத்தி ரெண்டு. தேனெழில் பெயர் எண் நாற்பது. தேவலத்திகா பெயர் எண் முப்பத்தி மூணு. தேவாசனா பெயர் எண் இருபத்தி ஏழு. தேவகீர்த்தி பெயர் எண் நாற்பத்தி ஐந்து. தேன்மதி பெயர் எண் முப்பத்தி நான்கு. தேனிலா பெயர் எண் இருபத்தி ஐந்து. தேவசஞ்சனா பெயர் எண் முப்பத்தி எட்டு. நன்றி.